கர்ம வினைன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் செய்வனை வச்சிருக்கு செய்வனை வச்சிருந்தே போய் பண்ணாங்க தவிர கர்மா குறைக்கிறதுக்கு யாரும் அவங்க பண்ணலை.
Meriba paneer soda. I trust Meriba.
நம்ம எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம தலையெழுத்தை நம்ம தான் எழுதி வச்சுக்கிறோம், தலையெழுத்து படி தான் நடக்குதுடா, எங்கள் வீட்டில் பாவம் பண்ணிருக்கிறாங்க அதிகமாக, அதை இந்த கர்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல முதுகெலும்பு இருந்தாலும் நம்ம தாத்தாவோட முதுகெலும்பு, நம்ம உடம்பு தலையில வந்து ஒரு முடி இருக்கு முப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான். இதை நம்ம எது வேணாம்னு சொல்ல முடியுமா?
அந்த கர்ம வினைகளை போக்குறதுக்கு நம்ம கோயிலுக்கு வராங்க அப்படின்னா எந்த மாதிரியான வழிமுறைகளை அவங்களுக்கு சொல்லுவீங்க? எப்
இல்லை, இப்போ நம்ம கோயில் இல்லைங்கய்யா, ஒரு நல்லா கேட்டுங்க, நான் கர்மாவை பற்றி ரொம்ப பேசிக்கிறோம், கர்மா பற்றி பேசிக்கிறோம். அது காளி கோயில் வந்து கர்மா பற்றி பேசுவோம் அப்படின்னா, ஒரு கேரளால பெரிய தாந்திரியவாதி அவரே கூட்டு வந்திருக்க விட தெரியும்னா அம்பாள்கிட்ட கேட்கலாம்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிருக்காங்களாம்.
சரிங்க
முக்கிணறுல அம்பாள்கிட்ட போய் பாருங்கன்னாங்களாம். கர்மா குறைக்கிறதுன்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா நம்பியார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இந்த கர்ம வினைகளை பத்தி வந்து பேசியிருந்தோம். அதாவது கர்ம வினைங்கிறது சும்மா கிடையாது, அது நம்மளை நம்ம பின்தொடர்ந்து வந்துச்சுன்னா ஒரு மூணு தலைமுறைக்கு விடவே விடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
ம்
கர்ம வினைங்கிறது எவ்வளவு ஆபத்தானது, அது எந்த அளவுக்குலாம் ஒரு மனுஷனை பாதிக்கும்?
கர்ம வினைன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம தலையெழுத்தை நம்ம தான் எழுதி வச்சுக்கிறோம், தலையெழுத்து படி தான் நடக்குதுடா, எங்கள் வீட்டில் பாவம் பண்ணிருக்கிறாங்க அதிகமாக, அதை இந்த கர்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு ரெண்டு தலைமுறை நம்ம அனுபவிச்சது நமக்கு தெரியும்ல. ஒரு பதினேழு பதினெட்டு வருஷமா நம்ம அனுபவிக்கிறோம்னாவே ஒரு இருபத்தொரு வருஷத்துல நமக்கு தெரியும், நம்ம அடுத்த பிள்ளை வந்துடும்.
ஆமா, அவங்க நமக்கு தெரிஞ்சிடும். ஆமா,
அப்ப இந்த கர்ம வினை வந்து ரொம்ப கொடூரமானது, மோசமானது அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மவினை யார் ஒருத்தன் கழிக்கிறானோ அவனுக்கு நல்ல விஷயம். கர்மவினைக்கு யார் ஒரு தீர்வு சொல்றாங்களோ அவனுக்கு அடுத்து அவன் சன்னதிகள் நல்லா இருக்கும்.
புரியுது புரியுது புரியுது.
அவன் சன்னதி நல்லா இருக்கு. இப்ப நம்ம இன்னைக்கு மட்டும் நல்லா இருந்துட்டா போதாது, கர்ம வினையை கழிச்சுட்டு அடுத்த போற வர்ற சன்னதி நல்லா இருக்கும்.
ஓகே,
நம்ம அவங்களுக்கு புண்ணியமே பண்ணாம போனா கூட பாவம் பண்ணாம இருக்கணும்ல.
கண்டிப்பா. இப்போ நிறைய பேருக்கு கேள்வி என்ன வரும்னா, நான் எந்த தவறும் பண்ணல, என் மூதாதையர்கள் எனக்கு தெரியாத யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாங்க, அந்த கர்ம வினை வந்து என்ன எதுக்காக வந்து பாதிக்கணும், நான் தான் நான் வந்து இங்க நல்லது தானே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்வாங்க.
ஆஹ் அதுக்கு உதாரணம் சொல்றோம். நான் எல்லாத்துக்கும் நல்லது செய்யறேன், கண்டிப்பா நல்லது செஞ்சுட்டு இருக்கேன். யாருக்கு நான் இது வரைக்கும் என் கையால் நான் பாவமே செஞ்சதில்லை, இல்லை நல்லதுதான் செஞ்சிருக்கேன்.
செஞ்சதே இல்லைன்னுவாங்க.
என் குடும்பத்துல அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா இந்த கர்ம வரும்னு எனக்கு தெரியுது, யாரு செஞ்ச கர்மைக்கு நான் அனுபவிக்கணும், இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன படைப்பு அப்படின்னா, நம்ம உடம்புல நல்லா கேளுங்க, உடம்புல ரத்தம் இருந்தாலும் அது நம்ம அப்பாவோட ரத்தம். நம்ம உடம்புல முதுகெலும்பு இருந்தாலும் நம்ம தாத்தாவோட முதுகெலும்பு. நம்ம உடம்பு தலையில வந்து ஒரு முடி இருக்கு முப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான். இதை நம்ம எது வேணாம்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா இல்லை, தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கு.
நல்லா கேளுங்க, நீங்க புண்ணியம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்க உள்ளுக்குள்ள இருக்க உங்க அப்பா ரொம்ப கொடூரமான பாவம் செஞ்சிருக்காரு. ஒரு பெண்களை ரொம்ப துன்படுத்திருக்காரு, ஒரு இல்லாதப்பட்டவங்க ரொம்ப துன்படுத்திருக்கிறாங்க, ஜீவராசியை கொடூரமா கொண்டு இது பண்ணிருக்கிறாங்க. அப்ப உங்க அப்பா செஞ்சுட்டு உங்க அப்பா செஞ்சுட்டு எல்லா பாவத்திலும் செஞ்சுட்டு உன்னை மட்டும் நல்லவனா வளர்த்தனா அந்த கர்மம் யாரை பாதிக்கும்?
இதான் பாதிக்கும்.
உடம்புல இருக்கிற ரத்தம் இருக்கிற வரைக்கும், கடைசி ரத்தம் இருக்கிற வரைக்கும் அந்த கர்மா நம்மளை பாதிக்க செய்யும்.
கண்டிப்பா. இப்போ வந்து கர்ம வினைகளோட வர்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்டத்துல நீங்க சொன்ன மாதிரி தெரிஞ்சுப்பாங்க. அடுத்த சந்ததியா வரும்போது எனக்கு நடந்ததுதான் அவனுக்கும் நடக்குது அப்படின்றப்போ நமக்கு தோணிரும் ஏதோ நம்மளை பின்தொடருதுன்ட்டு. அந்த கர்ம வினைகளை போக்குறதுக்கு நம்ம கோயிலுக்கு வராங்க அப்படின்னா எந்த மாதிரியான வழிமுறைகளை அவங்களுக்கு சொல்லுவீங்க? எப்
இல்லை இப்போ நம்ம கோயில் இல்லைங்கய்யா, ஒரு நல்லா கேட்டுங்க, நான் கர்மாவை பற்றி ரொம்ப பேசிக்கிறோம், கர்மா பற்றி பேசிக்கிறோம், அது காளி கோயில்ல இருந்து கர்மா பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இங்கே அப்படி ரொம்ப பேர் வந்திருக்கிறாங்க. பெரிய பெரிய தொழிலதிபரும் சரிங்க, அரசியல்வாதியும் சரிங்க, இந்த மாதிரி பெரிய ஒரு அஞ்சு தலைமுறை ஆள் கூட வந்திருக்கிறாங்க. நடிகர் முத கொண்டு நடிகர்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் கர்மா அவங்களை கண்ணில் காட்ட மாட்டோம், அவங்ககிட்ட சொல்லுவோம், இந்த வாரம் இங்கே எதுக்கு தேடி வந்திருக்கீங்க? இங்கே அவங்கெல்லாம் தேடி வர இந்த கோயிலுக்கு காரணம், இங்கே பத்திரகாளி எல்லா கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கையில் இருப்பா, ஆறு கையில் இருப்பா, எட்டு கையில் இருப்பா. இங்கே எட்டு கை உள்ளவளாக இருக்கான், கொல்லிப்பாவமாக இருக்கிறான்.
ம்.
கொல்லிப்பாவைன்னா என்ன ஆனாங்க, நம்ம கொல்லிமலையில கொல்லிப்பாவை இருக்கிறான். ஒரு கையில வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயில் இல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கடக்காத பூதகரம் வச்சுக்கிறான்.
ஆமா.
இங்க எல்லாமே கர்மா கழிக்க வராங்க, எல்லாமே இந்த பத்திரகாளிட்ட பாவம் மோச்சம் பண்ண வராங்க, எல்லாத்துக்கும் அந்த பாவம் மோச்சம் நடத்தி கொடுத்துருது
எல்லாம்
அப்படின்னு வர காரணம் நம்ம அம்பாள் ஒரு கையில பிரம்மோல செடி வச்சுக்கிறான்.
சரிங்க.
இப்ப கர்மா எப்படி இருக்கு, இந்த அம்மா எப்படி காப்பாத்தி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு தலைமுறையில ஒரு பதினஞ்சு பேர் அவங்களுக்கு தெரிஞ்சு கோயில் வாசல்ல இறந்து போறாங்களாம். எங்க இறந்து போறாங்க?
புரியுது. கோயில் வாசல்.
கோயில் வாசல், குறிப்பிட்ட கோயில், அம்பாள் கோயில் இதெல்லாம் கிடையாது, குறிப்பிட்ட வாசல் எந்த ஊர்ல இருந்து அவங்க தலைமுறையில ஒரு பதினஞ்சு இடத்துல இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் இந்த பதினஞ்சு நடந்தது வந்து பிள்ளையார் கோயில் வாசல் எல்லாம் போயிருக்க. அந்த பிள்ளையார் கோயில் வாசல், பிள்ளையார் கோயில் அடிச்சிட்டீங்க அப்படி இப்படிலாம் சொல்லி இது பண்ணி வந்து வைக்கிறாங்க. அப்படி ஒருத்தர் வந்து ஒரு நம்பித்தவரே எங்களுக்கு கூட்டு வந்தார், கேரளால பெரிய தாந்திரிகவாதி, அவரே கூட்டு வந்திருக்கார்.
சரிங்க.
விட தெரியும்னா அம்பாள்கிட்ட கேட்கலாம்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிருக்காங்களாம், முக்கிணறுல அம்பாள்கிட்ட போய் பாருங்கன்னாங்களாம்.
முக்க அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, முக்கிணறுனா நம்ம இங்க வந்து கேட்க வரோம், நம்ம அதை பத்தி தெரியல, அங்க போய் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி முக்கிணறுல போய் பாருங்க அப்படின்னா. நம்ம கோயில இருந்து முக்கிணறு இருக்குது, நம்ம திருச்சூர் மாதிரி இங்க ஒரு கிணறு இருக்குது, கோயிலுக்கு பின்னாடி ஒரு கிணறு இருக்குது, இந்த மூலையில ஒரு கிணறு இருக்குது.
சரிங்க. Okay okay.
அப்ப நம்ம கரெக்டாக சொல்லியிருக்காரு, அவருக்கு தீர்வு வரணும்ல.
ஆமா.
இன்னைக்கு வைத்தியம் பார்க்கறது, manthrigam பார்க்கறது, தாந்திரிகம் பார்க்கறது கேரளான்னா அப்படி ஒரு மகான் தீர்வுக்கு சொல்லிருக்காரு.
அது ஒரு தீர்வுக்கு இங்க. ஆமா.
அப்படி வரும்போது இங்க வந்து கேட்க வராங்க. அப்ப சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க நடந்ததை சொல்லுங்க, நீங்க எவ்வளவு தப்பு பண்றீங்க, எவ்வளவு இது இருக்கு, நடந்ததை சொல்லுங்க, உங்களுக்கு பரிகாரம் பண்ணி தரோம், தீர்வு சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்றோம்.
சரி. சரிங்க.
அப்ப சொல்றாங்க, ஐயா இந்த மாதிரி எங்க இடத்துல இப்படி இப்படி நடக்குதுங்கய்யா, இந்த இந்த மாதிரி இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றோம், அதே ஒரு பசங்க இந்த கோயிலை வாங்கி கொடுங்க அம்பாளுக்கு, விடாத பதினாறு வெள்ளிக்கிழமை கோயில் இல்லைங்க, உங்க வம்சத்துல நீங்க இல்லைன்னா கூட யாராவது ஒரு ஆள் இருங்க அப்படின்னு சொல்றோம். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஒரு பாதிப்பு, ஒரு குழந்தை இறந்து எம பயத்தை உருவாக்கி விட்டுறாங்க.
ஓகே.
ஐயா இந்த மாதிரி நீங்க பிள்ளையார் கோயில இறங்குறாங்க, அதுவும் பதினஞ்சு வயசுல இருக்கிறாங்க, இல்ல பதினாறு வயசுல இருக்கிறாங்க, அது ஆண் வாரிசு இருக்குது, பெண் வாரிசு இறக்க மாட்டேன்றாங்க.
அது குறிப்பிட்டு நடக்கும் நமக்கு அது.
அந்த குடும்பத்துல ஒரு ஆறு ஏழு குடும்பத்துல அதே மாதிரி நடந்திருக்கு.
அது மாதிரி ஒரு எட்டு ஒன்பது பேர் இறந்துருக்கிறாங்க. கரெக்டாக அந்த ஆண் வீட்டில் ஆண் வாரிசு பதினாறு வயசு இல்லை பதினஞ்சு வயசு இறந்து போயிடுவாங்க.
அதாவது ஒரு
அது எங்க இறந்து போறாங்க? கோயில் வாசல்ல இறந்து போறாங்க.
ஒரு சந்ததியே முடிச்சு விடுற அளவுக்கு இது ஒரு உருவம்.
முடிச்சு விடுறதுக்கு அடுத்தடுத்து அந்த யாரா இருந்தாங்களும் அடுத்ததுல அப்படி. அப்ப நம்ம என்ன சொல்றோம், இப்ப போய் எல்லா இடத்துலயும் பரிகாரம் பண்றாங்க, அது ஆகி போச்சு இது ஆகி போச்சு செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னு. இது வரைக்கும் செய்வனை வச்சிருக்கு செய்வனை வச்சிருந்தே போய் பண்ணாங்க தவிர கர்மா குறைக்கிறதுக்கு யாரும் அவங்க பண்ணல. கர்மா குறைக்கிறதுன்னு சொன்னவர் வந்து பாத்தீங்கன்னா கேரளா நம்பியார்.
ஓகே.
இந்த மாதிரி போங்க, இந்த அம்பியை பாருங்க, உங்களுக்கு நடத்தி கொடுப்பான் அப்படின்னு வந்து இங்க வந்து கேட்க வராங்க. இந்த மாதிரி நம்ம சில விஷயம் சொன்னோம். அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினாறு வெள்ளிக்கிழமை குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க எட்டு பேர் வந்திருக்காங்கல்ல, யாராவது வந்து கலந்துக்கின்றோம். அப்போ எட்டு பேர் அந்த இதுல கலந்துக்கிறாங்க, பதினாறு கிழமை கலந்துக்கிறாங்க. இது நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பத்தொம்போது வரைக்கும் அந்த வீட்டில் ஆண் வாரிசுன்னு இறக்கல பதினாறு வயசுல.
சரிங்க. அந்த கர்மா கொஞ்சம் கொஞ்சமா நீங்கிருச்சு மொத்தம்.
ஆமா, பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு பதினேழு நினைக்கிறேன். அது வரைக்கும் இந்த அந்த வீட்டில் வந்து சின்ன பசங்க இறக்கல, பெரியாள் இறக்குறாங்க.
புரியுது, புரியுது.
இது அம்பாவோட அனுகிரகமா அவங்களோட அனுகிரகமா இல்லை கர்மா குறைஞ்சதா அப்படின்னு கேட்டாங்கன்னா பரிகாரம் கிடையாது, தீர்வு
தீர்வு கொடுத்தாச்சு.
தீர்வு கொடுத்தாச்சு. இது இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க சன்னதி ரொம்ப பேர் கும்பிடுறாங்க. அவங்க சன்னதிகள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறாங்க அவங்க. ஒரு பெரிய சன்னதி, பல கோயில் உருவாக்க சொல்லிருக்கிறோம். இந்த அம்பாவை வச்சு பல கோயில் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த அம்பாவே குலசாமியை எடுத்துக்கிட்டாங்க இந்த ஒரு எட்டு வருஷமா
கண்டிப்பாயா. இப்போ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆன்மீகத்தை நம்புறவங்க சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பரிகாரம் ஒண்ணு கிடையாது அப்படின்ற ஒரு ஒரு தாட் இருக்கவங்க நிறைய பேர். நம்ம ரெண்டு விதமா இருக்காங்க இல்லையா?
இருக்கிறாங்க.
சில பேர் சொல்லுவாங்க பரிகாரம் ஒண்ணு கிடையாது, நம்ம விதியில வந்து ஒரு விஷயம் நடக்கணும்னு இருந்தா அது நடந்தே தான் தீருமே தவிர அந்த விதியை மாத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
ஒருவேளை மாறுமா அப்படின்ற கேள்வி இருக்கு. நமக்கு இந்த வயசுல இந்த குறிப்பிட்ட ஒரு சம்பவத்துல இந்த விஷயம் நடக்கணும்னு எழுதப்பட்டிருந்தா அது கண்டிப்பா நடந்தே தீருமா, இல்ல அதுக்கு என்ன மாற்று இருக்கு?
அதுக்கு சில விஷயம் சொல்றீங்கய்யா. ஒரு மன்னரை எடுத்துங்க, நம்ம பூமியில வாழ்ந்த மன்னர், ஒரு சேதுபதி மன்னர், ஒரு மன்னர் எடுத்துங்க, வாழ்ந்த மன்னர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன்னர்னாவே ஜாதகம் பார்க்கறதுல பெஸ்ட்டு, பரிகாரம் பண்றதுல பெஸ்ட்.
ஆமா, ஒவ்வொரு விஷயத்துலயும் பார்ப்பாங்க.
ஆமாம், அப்போ அவங்க பையன் பிறந்ததுக்கு போய் ஜாதகம் கொண்டு போயிருக்கிறாங்க. என் பையன் எப்படி இருப்பாங்க, என் ஜாதகம் எப்படி இருக்கு அப்படி சொன்னாங்கன்னா, பையனை சொன்னாங்க, பையனை தள்ளி வைங்க,
சரிங்க.
பையனை தள்ளி வைங்க, பிறக்கும்போது ஜென்ம ஜென்மில் பிறந்துக்கிறாங்க, மன்னர் அழியணும் அப்படின்னு இருக்காங்களாம்.
ம் ம்.
நீங்கள் தொட்டதானே இதுவாகி போயிடணும். ஒரு மகனை போய் விட முடியுமா?
முடியாது. எப்படி மனசு வரும்?
மகனை போய் விட முடியுமா? ஜோதிடம் பார்க்குறவங்களாம் அது வரைக்கும் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கா அப்படி இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, அப்போ சொன்னாங்களாம் கொஞ்ச நாளுக்கு பையனை வளர்த்துக்கலான்ட்டு. அப்போ கிணறு வெட்டிருக்காங்க, ஒரு கிணத்துல தண்ணியே இல்லை. இன்னொரு கிணறு பாதியில நிற்குது. மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாகிடுறாங்க. அந்த இருபத்தி ஏழு வருஷம் முதல் ஒன்பது வருஷம் கொஞ்சம் கஷ்டம், ரெண்டாவது ஒன்பது வருஷம் டோட்டல் கஷ்டம், மூணாவது ஒன்பது வருஷம் இருபத்தி ஏழாவது வருஷம் அந்த பையனுக்கு கொஞ்சம் விவரம் தெரியும்ல, ஒரு இருபத்தொரு வயசு என்ன தெரியும் போது அப்போ போய் காட்டான கஷ்டம் என்னன்னு கேட்கும்போது ஆளுக்கு ஆள் ஒவ்வொன்று சொன்னாங்களா, வீட்டில் சொல்ல மாட்டேன்ட்டாங்களா.
கண்டிப்பா.
அவங்க அப்பாட்ட கேட்டாங்களா, இந்த மாதிரி யாரையா பார்த்தீங்க அப்படிங்கும்போது, சரி நம்ம ஜோதிடர் பார்த்தாங்க, ஜோதிடர் போய் பாருங்க. நம்ம ஜோதிடர் போய் பார்த்துருக்காரு.
ஒரு வருஷம் இல்லாத மாதிரி பார்த்துருக்காரு. இருபத்தாறு வயசுல போய் பார்க்குறாரு ஜாதகத்தை. அவர் மன்னரோட மகன்.
சரி.
ஐயா அந்த மாதிரி எதுக்கு ஐயா இருக்கு, அந்த மாதிரி எனக்கு இப்படி இருக்குங்க, என்ன கஷ்டம், நான் பிறந்தது கஷ்டமா நீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப சொன்னாராம். அந்த காலத்து ஜோதிடர் உண்மையான பேசுறவங்க.
சரி.
அப்போ உன்னை பார்த்தவன் கேட்டேன், உன்னை பேசுனவன் கேட்டேன், உனக்கு ஆதரவு கொடுத்தவன் கேட்டேன், நீ உங்க அப்பா அம்மா தள்ளி இருந்தேன்னா உங்க அப்பா அம்மா மிச்சமாகலாம், நீ போக போறதே இந்த வயசுல உங்க ஆயுசு முடிய போகுது, போக போறதே, அதனால நீ மாத்தி இருக்கணும்பான்றாங்களாம்.
சரி.
அப்ப என்ன அப்பா அம்மாவை மிஞ்சட்டுமே அப்படின்னு ஒரு இடத்துக்கு போறேன்னு வெளியே வந்துடுறாரு.
தனியா போயிரு தெரிஞ்சு போச்சு அவருக்கு அப்படின்னு.
தெரிஞ்சு போச்சு, நம்ம போனா இப்படிதான் இருக்குது, அனுபவிக்கிறாங்கல்ல.
ஆமா.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தெட்டு வருஷம் அனுபவிச்சிருக்காரு.
ஆமா.
அப்போ ஒரு வருஷமா நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்னு போகும்போது ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அரசாட்சி இல்லை, அவங்களுக்கு குழந்தை குட்டி கிடையாது. இவனை தத்துக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த பையனை பார்த்தோன்னையும் அரமனை பையன் சொல்லாம தத்துக்கு எடுத்து வச்சுக்கிறான், வாங்க கூடன்னு. அவங்களுக்கு என்ன சரி எதுவுமே கிடைக்கல, இங்க இருந்தா நல்லா இருக்குமே, அந்த பையனுக்கு ஒரு சந்தோஷம். இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, இவங்க கஷ்டப்படுறாங்க. இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மூணு நாள் அஞ்சு நாள் கரெக்டாக எட்டாவது நாள் அந்த வீட்டில் இடி விழுந்துருச்சான். எல்லாம் பதறி அடிச்சுட்டு அந்த மன்னரை அரமனை பார்க்க வந்தாங்களாம். மன்னா ஒன்றும் இல்லை, மன்னனுக்கு ஒன்றும் இல்லை, மகாராணிக்கு ஒன்றும் இல்லை. மகாராணி மன்னர் பதறாங்க, நம்ம இளவரசருக்கு அந்த ஆகி போச்சுன்னு. பார்த்தா அவருக்கு ஒன்றும் ஆகலை. சரி அரமனை தானே போச்சு வாங்கிக்கலான்ட்டு விட்டுட்டாங்களாம். அப்புறம் வாப்பான்னு அப்போ மறுநாள் சொல்றாராம், இன்னும் எட்டாம் நாள் இருந்தால் இங்கேயும் காலி ஆயிடுவாங்க, நான் சின்ன கடமை இருக்குங்க தாய் இருந்தே, நான் போயிட்டு வந்துடுறேன், வந்து உங்களை பார்ப்பேன் அப்படின்னு அங்கேருந்து வெளியே போயிடுறாரு.
ஓகே.
வெளியே போனால் நம்ம அரண்மனைக்கு போனால் தானே இது, அது ஒரு சாதாரண வீட்டில் கூட இருக்கலாமே, ஒரு வருஷம் வாழணும், ஒரு வருஷம் வாழ்ந்தாகணும், வாழ்ந்தாகவே நம்ம அப்பா அம்மா பழைப்பாங்க, நம்ம அழிச்சுக்கிட்டோம்னா போயிடுவாங்க, அது கர்மாதை அவங்களுக்கு பின்னாடி திறந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, திருப்பி அந்த ஒரு இடத்துக்கு போறாரு.
அப்படின்னு. அப்படி. ஆமா.
அங்க போய் தோட்டத்து வேலை பார்க்கறதுக்காண்டி போறாரு. வேலை கேட்கறாங்க பசி சாப்பாட்டுல. அங்க அதே மாதிரி புருஷன் பண்ணி வேலை கொடுக்குறாங்க. அந்த பையன் வந்த நேரம் கொஞ்சம் மாற்றமா இருந்தா கூட நல்லா இருக்கு, நம்மளுக்கு பையன் இருக்கிறானே அப்படின்னு அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து அதே மாதிரி அஞ்சாவது நாள் கூட்டத்துக்கு வெளியே படுத்துக்கிறாங்க. மாடு அஞ்சு மாடு செத்து கிடக்கு. இவங்க பதறி அடிச்சுட்டு கேட்குறாங்க, ஐயோ அந்த பையனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு பாருன்னா அஞ்சு மாடு பாம்பு தீண்டு இருக்குது, இவருக்கு பார்த்தா ஒண்ணும் இல்லை.
வளரு. ஆமா.
அப்புறம் வெளியே வந்தாராம். வந்து ஒன்றும் ஒன்றும் இல்லைன்னும் போது அப்பதான் அந்த ஜோசியக்காரர் சொன்னதானே, உனக்கு கொடுத்தவன் கேட்டேன், பார்த்தவன் கேட்டேன், வாங்கினவன் கேட்டேன் அப்படின்னு. அப்போ விராக்தி ஆயிடுது.
மனசு உடைஞ்சிரும் இந்த மாதிரிலாம் நடக்கும்போது கண்டிப்பா.
எல்லாம் இருக்கும்போது என்ன வேணும், நம்ம வேணுமே அப்படின்னு திருப்பி மலையில ஏறி நம்ம உடல் இருந்தா தானே பாதிப்பு, உடல் யாருக்கு கண்ணில் கிடைக்கக்கூடாது அப்படின்னு மலையில இருந்து போய் யாருக்கு கண்ணு காலத்துல இறந்து போய் எல்லாமே அப்படின்னு மலை ஏற போயிருக்காரு.
ஆமா. ஆமா.
பாதிதான் இறக்காது, தண்ணி தாவ அடிச்சது. சரி இங்கே கொத்தினா கழுகுலெல்லாம் கொத்தி சாப்பிடும், அதுவும் கஷ்டப்படும் பறவையினமும், நம்ம யாரு கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு இறங்கி வந்து ஒரு குடிசை போட்டிருந்தாங்களாம். அங்க போய் என்ன பண்ணிருக்காரு, போய் எட்டி பார்க்க போனாராம். எட்டி பார்க்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கொடுத்தாங்களாம்.
என்ன வேணும் எதுவும் கேட்கல, தண்ணி கொடுத்தாராம், குடிச்சாராம். ஐயா உங்களுக்கு தண்ணி தேவைன்னு எப்படி தெரியும் அப்படி, உனக்கு அதுதானே தேவை அப்படின்னு. ஐயா அந்த மாதிரி நான் வந்திருக்கேன், என்ன பண்றதுங்க ஐயா, இப்படி வந்திருக்கிறேன், மேலே போ இது பண்ணணும் அப்படின்னு. இன்னைக்கு உங்கள்கிட்ட தண்ணி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு எல்லாம் நான் வேலை செய்கிறேன். நான் எனக்கு என்ன வேலை செய்ய போறேன், நானே காலவனை கும்பிட்டுட்டு இருக்கிறேன் காலனை,
புரியுது புரியுது.
அஷ்டகாலம் கும்பிட போறேன், வந்து என் கூட கும்பிடுன்னாராம். அதே மாதிரி அந்த அஷ்டகாலத்துல அந்த எட்டு நாளும் அவர் கூட kalabhairavar வேலை செஞ்சாராம்.
சரி.
அங்கே அவர் அந்த குருநாதர் என்னென்ன சொல்றாரோ அதுக்கெல்லாம் பூஜை பண்ணிருக்காரு, வச்சிருக்காரு. வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டு வந்துடுறாரு. வந்தோடனே மறுநாள் வீட்டுக்கு போனாராம்.
ம்.
ஐயா அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்ப இருந்த வேற, இப்போ உன் காலம் கழிஞ்சிருச்சு, நீ எட்டு மாச காசு என்கிட்டே கழிச்சுட்ட, நீ போய் பாருன்னாராம்.
இப்ப வேற.
அப்ப அந்த மன்னர் வீட்டுக்கு முத முத அந்த தோட்டத்து வீட்டுக்கு போகும்போது இவனை பார்த்து சந்தோஷப்பட்டாங்களாம். இவன் போன அந்த இடத்துல நல்லா ஆயிடுச்சான். இறந்த நிலத்தை திருப்பி கொடுத்துருக்குறாங்க. அது பிறகு இங்கேருந்து போயிட்டு இன்னொருத்தர் பார்க்க போறேங்க அது இந்த பாட்டு மன்னர் வீட்டுக்கு போனாராம். இடி விழுந்த இடத்துல புதையல் கிடைச்சதான்.
எல்லாமே சரியாகுது.
மன்னர் வந்த பிறகு, இளவரசன் வந்த பிறகு அப்ப வேண்டி, அப்பா எனக்கு ஒரு ஆசை இருக்கு, என் தாய் தந்தை பார்க்க போறேன் அப்படின்னு. தாய் தந்தை பார்க்க போனாங்கன்னா அந்த ஊர்ல அவ்வளவு பஞ்சம் பட்டினி, மன்னர் பஞ்சம் பட்டினி பண்ணணும்ல.
ஆமா.
இவர் போன நேரம் அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா, கிணத்துல பொங்கு நீர் வருதான்,
புரியுது புரியுது.
பாவாஞ்ச கிணத்துல புதையல் இருக்குதான்,
ஆனா ஆக்சுவலா வந்து அப்ப கிணறு தோண்டினப்போ தண்ணி இல்ல.
தண்ணி இல்லை, கிணறு தோண்டினாலும் ஏழையாயிரணும். இப்ப பொங்கு கிணறுல தருது, அந்த புதையல் இருக்குதான். மன்னர் ஆசைப்படுறாரா, என் மகனே கிடைச்சிட்டானே, இந்த புதையலை ஃபுல்லா தானம் பண்ணிடுறாராம், பொங்கு கிணறும் தானம் பண்ணிடுறாராம், எனக்கு மகனுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு தெரிந்தாங்களாம்.
சரி.
அப்ப என்ன பண்ணாராம், திருப்பி ஒரு ஆசை மன்னருக்கு, திருப்பி அந்த ஜாதகார்ட்ட கூட்டு போகணுமே, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சு, ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு, கூட்டு போன கூட்டு போனாங்களாம்.
ஆ.
ஜாதகார்ட்ட கூட்டு போனா அந்த ஜாதக வித்துவான்னு சொன்னாராம், நான் இது வரைக்கும் ஜாதகம் பார்த்துருக்கிறேன், தலை தலைமுறை பார்த்துருக்கேன், நான் எதுலும் ஜாதகம் நட மாத்தி நடந்ததே கிடையாது,
ஓகே.
இது வரைக்கும் அப்படியே நடந்திருக்கு. நான் ஏதோ ஜாதகம் தவறு பார்த்துட்டேன்னா, இல்லை அம்பிகை தவறா பார்த்துட்டாலோ, என் தவறா சொல்லிட்டானோ, ஒரு அரை மணி நாளைக்கு நான் காரணம் மன வருத்தப்பட்டிருக்காரு, மன வருத்தம் சொல்லிருக்காரு இந்த மாதிரின்ட்டு.
புரியுது.
அப்போ அவர் வணங்கிகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னு அவர் வேண்டியிருக்காரு. ஐயா நீங்க சொன்னனால தான் போனேன், நீங்க தான் காரணம், உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன் நான். அப்புறம் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் எனக்கு காணிக்க கொடுன்னாராம். என்ன காணிக்க வேணும்னாங்களாம். அப்பதான் சொல்றாராம், நான் எழுதின ஜாதகம் பொய் கிடையாது, இத்தனை பேருக்கு எழுதியிருக்கிறேன், நீ யார் ஜாதகம் பார்த்தி அவங்ககிட்ட போய் காட்டு, உன் விதிப்பயனை மாத்தி அமைச்சிருக்காங்கல்ல, உன் கர்மாவை மாத்திருக்காங்கல்ல, யார்கிட்ட போய் கர்மா கழிச்ச அப்படின்னு போகும்போது அவர்கிட்ட கூட்டு போனாராம்
ம். ஆமா. அது சரி பண்ணி விட்ட ஒருத்தர்.
குருநாதர்கிட்ட.
ஆமா.
குருநாதர்கிட்ட போகும்போது குருநாதர்கிட்ட பாதம் வணங்கினாராம். நேரம் இந்த அந்த ஜா ஜாதகம் பார்க்குறவர் காலில் விழுந்து வணங்கினாராம். அப்பதான் கேட்டார், என்ன ஐயா உனக்கு கேள்வி கேட்கணும், என்ன என் கேட்ட கேட்க வந்திருக்கேன். ஐயா இது வரைக்கும் நான் ஜாதகம் பார்த்துருக்கிறேன், வம்சம் வம்சம் பார்த்துக்க, இது வரைக்கும் நம்முடைய மறந்ததே கிடையாது. இந்த பையன் ஜாதகம் தப்பா இருக்கே, அப்புறம் நான் இவ்வளவு தூரம் ஜாதகம் பார்த்ததெல்லாம் பொய்யா, இவ்வளவு பரிகாரம் பண்ணது பொய்யா, சாமி இல்லைன்னு சொல்றது பொய்யா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப சொன்னார் அவர், நீ உண்மையிலே உன் தலைமுறை ஃபுல்லா நல்லா ஜாதகம் பார்த்தது உண்மைதான், அதை மாத்துக்கிறதே இல்லை. நீ வாசிச்சது நீ எல்லாம் பண்ண உண்மைதான். ஆனா முடிஞ்சும் போது அஷ்ட காலத்துல வந்தியா, கெட்டு போனவங்களுக்கு எட்டு கை கொடுக்கும், கெட்டு போனவங்களுக்கு எட்டு கை கொடுக்குமா.
கேள்விப்பட்டேன். எட்டு கை கொடுக்கும்.
இவன் அஷ்டகால பைரவர் வணங்குனியான், அந்த காலம் மாறிடுச்சு.
புரியுது, புரியுது.
ஒரு அரமனையில ஒரு இளவரசன் இல்ல செத்துட்டான்னு சொன்னா முடிஞ்சு போச்சுல, அந்த மாதிரி அதை அனுபவிச்சிட்டான்.
அது நம்ம ஆமா.
எட்டு நாள் என் கூட இருந்துக்கிறியான், எட்டு நாள் என்ன கால பைரவர் அந்த காலம் காலத்தை மாத்தி கொடுத்துக்கிறியான்.
கண்டிப்பா. அது கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா நம்ம எங்க கரெக்டான இடத்துக்கு போறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஏன்னா நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு போவாங்க.
முக்கியம்
ஆனா ஏதோ ஒரு இடத்துல நமக்கான பரிகாரமோ வந்து
முடியும். இங்க வந்துங்கய்யா சொல்றதுக்கே சங்கட்டம், ரொம்ப பேர் விவரம் சொல்றேன். எல்லாம் முடிஞ்சு போய் பஸ்ஸு காசு இல்லாம கூட இது இல்லாம ஒரு பெரிய பெரிய தொழில் பார்க்குறவங்க இந்த கொரோனா அப்ப முடிஞ்சவங்க ரொம்ப பேர் முடிஞ்சு போயிட்டாங்கய்யா.
ஆமா ஆமா
ஆணும் சரி பெண்ணும் சரி பெரிய பெரிய ஆள்லாம் இன்னைக்கு அவங்க அசிங்கப்படுறாங்க.
நிறைய பேர் போயிட்டாங்க.
ரொம்ப பிள்ளைகளை காப்பாற்ற முடியல, சேமில் வருத்தப்படுறவங்க. அப்படி ஆள்லாம் அம்பாள் எவ்வளவு விஷயம் மாத்தி கொடுத்துக்கிறாங்க. இந்த பைரவரே தான் எங்க கோயில் விசேஷம். எல்லாம் முடிஞ்சு தரமட்டமா அறியா வா அம்பாளை வந்து பாரு, வெண்பூசில விளக்கு போடு, நடத்தி கொடுத்த பிறகு கேளு அப்படிதான் சொல்லுவோம். ஒரே ஒரு ஸ்டெப்பு தட்டுல உனக்கு மனசார என்னென்ன இருக்கோ அத்தனையும் குறை எழுது,
புரியுது.
எழுதி கட்டிட்டு போ. இதுதான் நம்ம வாக்காவே சொல்லிட்டு இருக்கிறோம். அதே மாதிரிங்க இந்த கோயில் என்ன ஒரு தனி சிறப்பு அப்படின்னா, எல்லா கோயிலும் பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
புரியுது.
நம்ம கோயிலும் பரிகாரம் எல்லாமே இருக்குனாலும் கூட்டத்துல பரிகாரம் பண்றோம் எல்லாம் பண்றேன்னா நடந்த பிறகுதான் எல்லாமே செய்வாங்க.
ம் ஆமா.
இங்க வந்து வெண்பூசணி விளக்கு போடுறாங்க, பத்ராளிக்கு நல்லா அவசியம் பண்றாங்க, அமாவாசை பூஜை கலந்துக்கிறாங்க. எப்பேற்பட்ட தொழில் முடிஞ்சவங்க சரி, எப்பேற்பட்ட செய்வனும் சரி, எதுனாலும் சரி, நடந்த பிறகுதான் தேவை பண்ணி கொடுக்குறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ நிறைய இந்த கர்மாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மனுஷனை இது பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் பரிகாரங்கிற விஷயத்துக்கு வந்து நிறைய பேர் ஒரு குழப்பத்துல இருந்தாங்க. ஆனா நம்ம கரெக்டான இடத்துக்கு போனா அதுவும் வந்து விதியும் மாற்ற முடியும் அப்படிங்கிறது வந்து
ஆமா, பரிகாரம் பண்ண போய் ஒரு கோயிலா போய் பரிகாரம் பண்ணக்கூடாதுயா, தீர்வு காணணும். நீங்க தீர்வு காணாதே உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கும், உங்க பேரம்பேத்தி நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்க தலைமையா இருக்கிறவங்க ஒருத்தவங்க தீர்வு காணுங்க, அது நல்ல விஷயம். எந்த இடத்துல போய் தீர்வு காணணும் அப்படி பாருங்க. ஏன்னா இன்னைக்கு கலியுகத்துல வந்து யாரை ஏமாத்தணும் யாரை இது பண்ணணும் எல்லாமே சூழ்ச்சியா இருக்குது. சூட்சமா இருக்க சொல்றேன் நம்ம.
கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயம் என்னோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி.